அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அதாவது நவ கிரகங்களினுடைய அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பெயர்ச்சி, பார்வை, சேர்க்கை இவற்றின் இவற்றின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய அமைப்பு, நிலைகளின் தன்மையை கொண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் உருவாக போகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு பெருமளவில் சாதகமான நிலைகளில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இக்காலம் கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நன்மையும் தீமையும் கலந்தவாறு நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிலையும் கொஞ்சம் திட்டமிடலும் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த பல நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறதுங்க. கடந்த சில காலமாக சனி பகவானின் தாக்கத்தால் சிக்கி தவித்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் குரு பகவானினுடைய பார்வையும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மற்ற கிரகங்களினுடைய நிலைப்பாடுகளும் உங்களுக்கு பெருமளவில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்திற்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாமல் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிக மிக மேன்மையடையக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஆரோக்கியம் ரீதியாக சிறப்பாகவே காணப்படுவீங்க. எவ்வித மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அறவே கிடையாது. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு, ஒரு சிலருக்கு ராஜ யோகங்கள் உண்டாவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய தொழில், வியாபாரம் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க.
உங்களுடைய சுற்றத்தார் மத்தியில் உங்களுக்குரிய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயர காண்பீங்க. அதே மாதிரி நண்பர்களினுடைய வட்டாரம் வந்து சற்று அதிகரித்து காணப்படும். புதிய நண்பர்கள் சேர்க்கை உருவாகும். புதிய நண்பர்களின் வாயிலாக உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்தில் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களும் உங்களுக்கு முன் வந்து உதவ முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரத்தின் வழியாக பேச பலவிதமான அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அவர்கள் மூலமாக பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க விஐபியுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றத்தார் உறவினர்களும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகளை செய்ய முன் வருவாங்க. உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில நல்ல அன்பு, அந்யோன்யம், ஒற்றுமை வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுபிக்ஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் எவ்வித குறைவும் இல்லாமல் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள் வாயிலாக பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. பிள்ளைகள் உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருவாங்க. அதே மாதிரி அவர்கள் அவர்களுடைய படிப்பிலையும் கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொள்வாங்க. நல்ல தேர்ச்சி பெற்று முதலிடத்தையும் பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. போட்டி தேர்வு எழுதுறவங்க, விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறவங்க, இவர்கள் அனைவருக்குமே நல்ல காலம், நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் இக்காலத்தில் ஒரு அடித்தளம் இடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாகவே காணப்படுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா வெளியூர், வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாய்ப்புகள் உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக ரீதியான மாற்றங்கள் உருவாகலாம். ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஆர்வம் உருவாகும். நீங்கள் திருத்தலங்களுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. ஒரு சிலர் கோவில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பெறும்.
வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உடன் பணிபுரிபவர்களுடன் எந்தவித வேலையும் ஒப்படைக்காம கவனமாக செய்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதே மாதிரி கொஞ்சம் சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக மனதில் வந்து தேவையற்ற சஞ்சலங்கள் தோன்றவும் வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்களால பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளால சேமிப்புகள் கரைய ஆரம்பிக்கலாம். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையில திறம்பட செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெற்று அதனால சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதனால முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுவதும் அப்படி இல்லைன்னா பிறரின் ஆலோசனைகள் கேட்டு எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. முன் கோபத்தை தவிர்த்து கொள்வதும் அவசியமாகிறது. அதே சமயம் வந்து வேலை சுமை அப்படிங்கிறது வந்து சற்று அதிகமாகவும் இருக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து அவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் நீங்க பெறும். உடன் இருப்பவங்க அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி மனக்குழப்பம் வந்து அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்துல முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. உறவினர்களால சில நேரங்கள்ல சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு விஷயத்திலையும் உண்டாக பெறலாம். உடன் பணி புரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க அதற்கு ஏற்றாற் போல உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அப்பொழுதுதான் நீங்க எதிர்பார்த்த லாபத்தை உங்களால பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் வந்து சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வந்து வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க நல்ல வேலைக்கு செல்வாங்க. வேலையில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பெரிய அளவில் வந்து தொழில்லையும் வியாபாரத்துலேயும் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம், அது கிடைக்காது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் லாபம் இல்லை அப்படின்னாலும் கூட நஷ்டம் வந்து ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அதிகமாக கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா சிறு கவன சிதறல் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம்.